Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் எதை பற்றியது அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 6ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திர மாதத்தின் 23ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை வாரத்துடைய முதல் நாள் சிவபெருமானுக்குரிய சோமவார நாள் என்று சொல்லப்படும். இந்த சோமவார நாளில் சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான ராத்திரியானது வருது. ஆமாங்க, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மாதத்தில் சிவராத்திரியானது வருது. ஸோ நாளைய சிவராத்திரியுடைய சிறப்பையும் நாளைய சிவராத்திரியில் செய்ய வேண்டிய பரிகாரங்களையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சித்திரை மாத சிவராத்திரியுடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நாளை நாள் நடந்துக்குங்க. சித்திரை மாத சிவராத்திரியான நாளை நாள் ஈசனுடைய அருளை முழுமையாக பெற சிவபெருமானை நினைத்து உச்சரிக்க வேண்டிய மந்திரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாதந்தோறும் வரக்கூடிய சிவராத்திரி என்று சிவனை வழிபடுவது மிகவும் சிறப்பான ஒன்று. அதிலும் நாளை நாள் வரக்கூடிய சித்திர மாத சிவராத்திரி என்று சிவபெருமான மனதார வழிபாடு செய்யும் பொழுது நோய் நொடியற்ற வாழ்க்கையும் சுபிட்சமான வாழ்க்கையும் பெற முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். சிவராத்திரியான நாளை நாள் சிவனை நினைத்து மனதார அவருடைய மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். மனதார உச்சரிக்க வேண்டிய மந்திரம் உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை மட்டும் நாளை நாள் உச்சரித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய விரைவில் எல்லா பிரச்சனைகளுமே வந்து நீங்கும். அது என்ன மந்திரம்னு கேட்குறீங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நோட்டில் எழுதி வைத்துக்கோங்க. ஓம் சிவசிவ சங்கரா போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நோட்டில் எழுதி வைத்து இந்த மந்திரத்தை நாளை நாள் சிவராத்திரியில் சிவனை முன்னாடி நினைத்து சொல்லி பாருங்க. அதாவது சிவனை முன்னிறுத்து உங்கள் மனதில் சொல்லி பாருங்க. இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறதுனால எந்த ஒரு பெரிய கஷ்டமும் உங்களுக்கு வாயில் வராதுங்க. இந்த மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க உங்களுடைய கஷ்டங்கள் தான் தீருமோ தவிர உங்களுக்கு ஒரு இதுவுமே பாதிப்பாகாதுங்க. காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு 108 முறை இந்த மந்திரத்தை சிவனை முன்னிறுத்தி நீங்கள் உச்சரிக்க வேண்டும். இதே மந்திரத்தை நாளை நாள் மாலையில் 6 மணிக்கு பிறகு 8 மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை மீண்டும் ஒரு முறை 108 முறை சிவனை முன்னின்று உச்சரித்து நீங்கள் இது பண்ணணும். அதாவது இந்த மந்திரத்தை சொல்லி சிவனை வழிபாடு செய்யணும். இப்படி உங்களது நாளை நாளில் சிவராத்திரி பூஜையை இப்படி நீங்கள் மந்திரத்தை சொல்லி நிறைவு செய்து கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த மந்திரம் சொல்லி நிறைவு செய்து கொள்றதுனால அந்த ஈசனுடைய அருளை முழுமையாக பெறுவது முடியும். ஸோ முழுமையாக பெற முடியும் என்று சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு.
இது ஒரு சுலபமான மந்திரம்தான். நம்பிக்கையோட உச்சரித்து பாருங்க, வளமான வாழ்க்கையை பெற முடியும். ஸோ நம்பிக்கையோட அடிப்படையில் இதை செய்தால் மட்டும்தான் பலன் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்து பாருங்கள். இவ்வளோ நேரம் சித்திரை மாத சிவராத்திரியுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ இந்த சிவராத்திரி அன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய சில பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்கள் என்ன, அதை எப்படி பண்ணும், அதை பண்ணுறதுனால நமக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி கண்டிப்பாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை நாளை நாள் செய்துடுங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக அதை நாளை நாள் செய்துடுங்க. வாங்க அதை என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். நாளைய இந்த திங்கட்கிழமை சிவராத்திரி என்று வாங்க வேண்டிய 3 பொருட்கள் இருக்குங்க. இந்த 3 பொருட்களை நாளைய சிவராத்திரி என்று நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தலைகீழ் ஆகுவது உறுதிங்க. அதாவது தலைகீழ மாற்றமாவது உறுதிங்க. வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள், பட்ட எல்லா அவமானங்களுக்கும் உங்களுக்கு விடிவு கிடைக்க போகுதுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாழ்க்கை தலைகீழ் மாற்றம் ஆகிறதுக்கு உறுதியாக இருக்கக்கூடிய அந்த 3 பொருட்கள் என்ன, அதை நாளை நாள் வாங்கி என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வாங்க இப்போ அதை தெளிவாக ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குவீங்க. நாளைய இந்த திங்கட்கிழமை சிவராத்திரி அன்று இந்த 3 பொருட்களை வாங்கினால் உங்கள் வாழ்க்கையில் செல்வம் பெருக ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை தலைகீழ் மாற்றத்தை பார்க்க தொடங்கிவிடும். ஏன்னா நாளை நாள் சித்திரை மாதத்தில் சோமவார நாளில் இந்த சிவராத்திரியானது வருதுங்க. அதனால் நாளை நாள் இந்த மாதிரி நீங்கள் பொருட்கள் வாங்கினீங்கன்னா மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குங்க. மகா சிவராத்திரி வழிபாடு முறையில் எப்படி பவர் இருக்கோ அதே பவர் நாளை நாள் இந்த மாத சிவராத்திரிக்கும் இருக்குங்க. இந்த 3 பொருட்களை வாங்கினாலே சிறப்புங்க. அது என்னென்ன பொருட்கள் வாங்க வேண்டும் அப்படிங்கிறத இப்போ ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன், எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குங்க. ஆண்டுதோறும் எல்லா மாதமுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாத சிவராத்திரி வரும். அப்படி வரக்கூடிய சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்யணும் என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஜோதிடத்தில் ஆன்மீகத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள் நாளை நாளில் விரதம் இருந்து சிவனுடைய அருளை பெற கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணும். குடும்பத்தில் இதனால் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் கிடைக்குங்க. நாளை நாளில் உங்களுடைய பிரார்த்தனை யாவும் பலிக்குங்க. அப்படியான அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நாளை ஒரு நாள் சிவனுக்கு விரதம் இருந்து இந்த 3 பொருட்களை வாங்கி வைக்க தவறக்கூடாது. ஸோ அதெல்லாம் என்னென்னங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். சிவபெருமானுடைய புனித கவலையாக சொல்லப்படுவது, அதாவது கவலை கிடையாது, காளையாக சொல்லப்படக்கூடிய நந்திங்க.
அவரது தெய்வ பரிவாரங்களில் ஒரு சிறப்பு இடத்தை வந்து நந்தி பிடித்திருக்கிறாரு. மகா அந்த நந்தியை வந்து நாளைய இந்த மாத சிவராத்திரியில் ஒரு சிறிய சிலையாக நீங்கள் வாங்கி வீட்டிற்குள் கொண்டு வருவது தெய்வீக அனுகிரகத்தை பெற செய்யுங்க. உங்களுடைய கஷ்டங்களையும் துடைக்க செய்யுங்க. சிவபெருமான் சாந்தப்படுவதாக நம்பப்படுது. அதாவது சிவபெருமான் நம்ம மீது ஏதாவது கோபம் இருந்ததுன்னா அந்த கோபம் வந்து இல்லாமல் சாந்தப்படுவதாக சொல்லப்படுது. அதனால் நாளை நாள் ஒரு சிறிய அளவிலான நந்தி சிலையை வாங்கி வீட்டிற்குள்ளே கொண்டு வந்து வைங்க. ஸோ நாளை நாள் வாங்க வேண்டிய ஃபஸ்ட்டு பொருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நந்தி சிலை என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா ரெண்டாவதாக நாளைய இந்த சிவராத்திரியில் வாங்க வேண்டிய பொருள் என்னன்னா சிவலிங்கங்க. வீட்டில் சிவலிங்கம் இருப்பது நீதி சிக்கல்களை தவிர்க்கும் என்று நிறைய இடங்களில் சொல்லப்படுது. நிறைய பேர் அதை ஒரு பொருட்படுத்தாமல் லிங்கம் எப்படி வச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்காம இருக்கோம். அந்த மாதிரி வச்சுக்காம இருக்கிறவங்க நாளை நாள் அந்த எண்ணத்தை தூக்கி போட்டுட்டு முதல் வேலையாக நந்தியோடு சிறிய சிவலிங்கத்தை வாங்கி வீட்டில் வைங்க. அது மகிழ்ச்சியை வந்து அதிகரிக்கும். எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டில் இருக்கிறது எல்லாமே வந்து அகத்தும். இது ஒரு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. இந்த நாளைய புனித நாளில் சிவலிங்கத்தை நாளை நாள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யும்போது உங்களுடைய பாவங்கள் நீங்கும், உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறும். அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் சிறிய நந்தி சிலையோடு சிவலிங்கத்தையும் நாளை நாள் வீட்டில் வாங்கி வைங்க. அப்படி வாங்கி வைக்கும்போது நான் சொன்னது போல் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய எல்லா ஆசைகளும் அடுத்து வரக்கூடிய சிவராத்திரிக்குள்ளே நிறைவேறுங்க. அதுக்கப்புறமா நாளை நாள் வாங்க வேண்டிய மூன்றாவது பொருள் என்னன்னா செப்பு பாத்திரங்கள்ங்க. நாளைய இந்த சோமவதி சிவராத்திரி அன்று வீட்டில் செப்பு பாத்திரங்களை வாங்கி வைப்பது அதிர்ஷ்டத்தை ஈர்ப்பதாக கருதப்படுகிறது. தாமரத்தால் செய்யப்பட்ட பாத்திரங்கள் மற்றும் தட்டுக்கள் எது வேணாலும் நாளை நாள் வாங்கலாம். இல்லை ஏதாவது ஒரு டம்ளார் கூட நாளை நாள் வாங்கலாம். குறிப்பாக நாளைய வழிபாட்டின் போது சிவலிங்கத்திற்கு செப்பு பாத்திரங்கள் வைத்து பூஜை செய்யறது ரொம்ப சிறப்பு. அதனால் செப்பு பாத்திரங்கள் நாளை நாள் வாங்கி வைங்க. ஸோ இந்த 3 பொருட்கள் தாங்க நாளைய சிவராத்திரியில் வாங்கி வைக்கணும். இந்த 3 பொருட்கள் வாங்கி வைக்கிறதுனால ஒருபோதும் நீங்கள் கெட்டு போக மாட்டீங்க. உங்களுக்கு இந்த 3 பொருட்கள் வாங்குறதுனால அதிர்ஷ்டம் மட்டுமே பெருகும். அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இந்த 3 பொருட்களையும் நாளை நாள் வாங்குங்க. ஸோ சிவபெருமானுக்கு நாளை நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் இதெல்லாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வாங்கிய இந்த பொருட்களை கொண்டு நான் சொன்ன அந்த மந்திரத்தையும் உச்சரித்து சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. அப்படி வழிபாடு செய்யும்போது சிவபெருமானுக்கு என்னென்ன பொருட்கள் படைக்கலாங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சு அதை படைங்க.
நெய், பால், கருப்பு எள் விதைகள் இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி ஏதாவது நெய்வேத்தியம் செய்து அந்த நெய்வேத்தியத்தை சிவபெருமானுக்கு படைக்கணுங்க. நாளை நாள் சிவபெருமானுக்கு இந்த மாதிரியான பொருட்கள் பயன்படுத்தி நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்யும்போது அது உங்களுக்கு சகல விதமான தோஷங்களையும் போக்குங்க. அதனால் இந்த நெய்வேத்தியத்தை நாளை நாள் வைத்துடுங்க இந்த பொருட்கள் பயன்படுத்தி. ஸோ இந்த வீடியோவில் நாளைய சிவராத்திரியுடைய சிறப்பு என்ன, நாளைய சிவராத்திரியில் நாம் பண்ண வேண்டிய அந்த பரிகாரம் என்னங்கிறத எல்லாமே தெளிவாக பார்த்துட்டோம் இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களுக்கேற்ப நாளை நாள் இந்த பொருட்களை வாங்கி பயனடைங்க. நீங்கள் பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் பண்ண வேண்டிய இந்த பரிகாரத்தையும் தெரிஞ்சு இந்த பரிகாரங்கள்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.